Welcome Tamil டிவியின் செய்தி அறிக்கை. இன்று 1ஆம் திகதி 2ஆம் மாதம் 2019ஆம் ஆண்டு என்று இலங்கையில் இடம்பெற்ற மிகவும் முக்கியமான செய்தி குறிப்புகளை welcome Tamil டிவியின் ஊடாக இன்று பார்க்க இருக்கின்றீர்கள். இலங்கையின் சுதந்திர தின நிகழ்வை கரிநாளாக பிரகடனப்படுத்தி யாழ் பல்கலைக்கழக சமூகம் அழைப்பு. இலங்கையின் சுதந்திர தினத்தை கரிநாளாக பிரகடனப்படுத்தி யாழ் பல்கலைக்கழக மாணவர்கள் முன்னெடுக்கும் போராட்டத்திற்கு தமிழ் மக்கள் கூட்டணி ஆதரவு தெரிவித்துள்ளது. தமிழ் மக்கள் கூட்டணியின் செயலாளர் நாயகம் விக்னேஸ்வரன் தமது செய்தி வெளியீடு ஒன்றில் இதனை தெரிவித்திருக்கின்றார். பிரித்தானியர்களிடம் இருந்து இலங்கைக்கு 1948ஆம் ஆண்டு சுதந்திரம் கிடைத்த போதும் அதன் பலாபலன்கள் தமிழ் மக்களுக்கு இன்னும் கிடைக்கவில்லை. மாறாக தமிழ் மக்களுக்கு எதிராக பெரும்பான்மை சிங்கள மக்களை கொண்ட தொடர்ந்தும் வந்த நாடாளுமன்றங்களினால் பல்வேறு அடக்குமுறைகள் கட்டவிழ்த்து விடப்பட்டன. இதனால் கடந்த 30 வருடங்களுக்கு மேலாக நடைபெற்ற ஆயுத யுத்தத்தினால் சர்வதேச சட்டங்கள் மீறப்பட்டு தமிழ் மக்களுக்கு எதிராக மேற்கொள்ளப்பட்ட இன அழிப்பு மற்றும் போர்க்குற்ற செயற்பாடுகளுக்கு இதுவரையில் நீதி கிடைக்கவில்லை. காணாமல் ஆக்கப்பட்ட மக்களின் உறவினர்கள் வீதிகளில் தொடர்ந்தும் இரவு பகலாக தொடர்ந்தும் எதுவுமின்றி போராடி வருகின்றார்கள். சட்ட முறைகளுக்கு மாறான பயங்கரவாத தடைச்சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டு சிறைவாசம் அனுபவிக்கும் தமிழ் அரசியல் கைதிகள் இதுவரையில் விடுதலை செய்யப்படவில்லை. யுத்தம் நிறைவு பெற்று 10 ஆண்டுகள் முடிவடைந்துவிட்டன. இலங்கை இளைஞர் யுவதிகளுக்கு அடித்த அதிர்ஷ்டம், ஐரோப்பாவில் தொழில் வாய்ப்பு. இலங்கையிலுள்ள இளைஞர்கள் யுவதிகளை வேலை வாய்ப்புக்காக ஐரோப்பிய நாடுகளுக்கு அனுப்ப நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. 10,000க்கும் மேற்பட்ட இளைஞர் யுவதிகளை வெளிநாட்டுக்கு அனுப்ப நடவடிக்கை எடுத்துள்ளதாக வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சு அறிவித்திருக்கின்றது. அண்மை காலத்தில் வெளிநாடுகளுக்கு வேலைவாய்ப்பு செல்வோரின் எண்ணிக்கையில் வீழ்ச்சி ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் இளைஞர் யுவதிகளுக்கு பயிற்சி வழங்கி ஜப்பான் மற்றும் ஐரோப்பிய நாடுகளுக்கு அனுப்ப நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. வெளிநாடுகளுக்கு பணிக்கு செல்வோருக்கான குறைந்தபட்ச வேதன அளவு ஒன்றை நிர்ணயிக்கும் திட்டமிடப்பட்டுள்ளதாக அமைச்சு குறிப்பிடுகின்றது. 48 மணி நேரமாக ஆழ்கடலில் தத்தளித்த மீனவ படகு, உயிருடன் காப்பாற்றப்பட்ட மீனவர்கள். முல்லைத்தீவு ஆழ்கடலில் தத்தளித்துக் கொண்டிருந்த மீனவ படகு ஒன்று கொக்குழாய் பகுதியில் மீனவர்களினால் இன்று காலை கரை சேர்க்கப்பட்டிருக்கின்றது. இவ்வாறு கரை சேர்க்கப்பட்ட படகில் இருந்து 2 மீனவர்களும் காப்பாற்றப்பட்டுள்ளனர். சிலாவத்தை தீர்த்தக்கரை பகுதியிலிருந்து நேற்று முன்தினம் மீன்பிடி தொழிலுக்காக ஆழ்கடல் சென்ற மீனவ படகு ஒன்று காணாமல் போயிருந்தது. இந்த நிலையில் குறித்த மீனவ படகை தேடும் முயற்சியில் முல்லைத்தீவு மாவட்ட கிராமிய கடற்தொழில் அமைப்புகளின் சம்மேளனம், நீரியல் வனத்திணைக்களம், கடற்படையினர் நேற்று பிற்பகல் தொடக்கம் ஈடுபட்டிருந்தனர். கொக்குளாய் பகுதி மீனவர்கள் இன்று அதிகாலை ஆழ்கடல் மீன்பிடி தொழிலில் ஈடுபட்ட போது குறித்த படகு ஆழ்கடலில் தத்தளித்துக் கொண்டிருப்பதை அவதானித்தனர். படகில் ஏற்பட்ட இயந்திர கோளாறு காரணமாக சுமார் 48 மணித்தியாலயத்துக்கும் அதிகமான நேரம் குறித்த படகு ஆழ்கடலில் தத்தளித்துக் கொண்டிருந்ததாக படகில் இருந்த மீனவர்கள் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வெதுப்பக உணவில் கிடந்த மர்மம், முறைப்பாடு செய்த பெண்ணுக்கு காத்திருந்த அதிர்ச்சி. கொழும்பில் உள்ள பிரபல தனியார் உணவக உரிமையாளர் ஒருவரை 1 லட்சம் ரூபாய் நஷ்டஈடு வழங்குமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. பெண்ணொருவர் கொள்வனவு செய்த வெதுப்பக உணவு ஒன்றுக்குள் சட்ட ஊசி காணப்பட்டுள்ளது. இது தொடர்பில் தொடுக்கப்பட்ட வழக்கினை நேற்று விசாரித்த கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி மகேந்திரன் வெதுப்பக உணவினை கொள்வனவு செய்த பெண்ணுக்கு நஷ்ட ஈடாக 1 லட்சம் ரூபாவை வழங்குமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. குறித்த பெண் மருதானை பகுதியில் உள்ள உணவகம் ஒன்றில் சட்டை ஊசியுடன் கூடிய பனிசை கொள்வனவு செய்திருக்கின்றார். இதன் பின்னர் சம்பவம் தொடர்பில் உணவக உரிமையாளருக்கு தெரிவிக்கப்பட்டது. எனினும் அதனை ஏற்க மறுத்த உரிமையாளர் குறித்த பெண்ணை தகாத வார்த்தைகளால் திட்டியிருக்கின்றார். அதனைத் தொடர்ந்து குறித்த பெண் உணவக உரிமையாளருக்கு எதிராக வழக்கு தொடுத்தார். அந்த வழக்கில் வெற்றியும் பெற்றிருக்கின்றார். கோத்தபாய ராஜபக்சவுக்கு ஆப்பு வைத்த மஹிந்த ஜனாதிபதி வேட்பாளரை தாமே முடிவு செய்வதாகவும் அறிவிப்பு. ஜனாதிபதி தேர்தலுக்கு தயாராகுமாறு முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தன்னிடம் கூறியிருப்பதாக முன்னாள் பாதுகாப்பு செயலாளர் கோத்தபாய ராஜபக்ச தெரிவித்திருந்த நிலையில் அப்படியான எந்த அறிவித்தலையும் தான் வெளியிடவில்லை என்று மஹிந்த ராஜபக்ச மறுத்திருக்கின்றார். அதேவேளை ஸ்ரீலங்கா பொதுமக்கள் முன்னணியின் ஜனாதிபதி வேட்பாளர் தயாராகிவிட்டார் என்று மஹிந்த அணியின் நாடாளுமன்ற உறுப்பினர் லக்ஷ்மன் யாப்பா அபேவர்தன தெரிவித்திருந்த நிலையில் அந்த செய்தியும் பொய்யானது என மஹிந்த குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி வேட்பாளர் விவகாரம் தொடர்பில் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி, ஐக்கிய மக்கள் சுதந்திர முன்னணி ஆகிய கட்சிகளைச் சேர்ந்த உறுப்பினர்கள் சிலர் பொய்யுரைத்து வருகின்றனர் என அவர் குற்றம் சாட்டியிருக்கின்றார். இலங்கை வாழ் அனைத்து ஃபேஸ்புக் பயனாளர்களுக்கும் ஓர் அவசர எச்சரிக்கை. ஃபேஸ்புக் ஊடாக இணைய பண பரிமாற்றம் மோசடி இடம்பெற்று வருவதனால் அது தொடர்பில் அவதானமாக செயற்படுமாறு இலங்கை கணனி அவசர பதிலளிப்பு பிரிவு தெரிவிக்கின்றது. அதன் தகவல் பாதுகாப்பு பொறியியலாளர் ரவிந்து இந்த விடயத்தை உறுதிப்படுத்தியுள்ளார். கடந்த சில நாட்களுக்கு முன்னர் குறித்த மோசடி தொடர்பில் 15 முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக அவர் குறிப்பிடுகின்றார்.
யாழ்ப்பாணத்தில் சற்று முன்னர் கோர விபத்து, ரயிலுடன் மோதுண்டு தூக்கி வீசப்பட்ட இளைஞன். யாழ்ப்பாணத்தில் ரயிலில் மோதுண்டு இளைஞனொருவன் படுகாயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். நாவற்குழியைச் சேர்ந்த 24 வயதுடைய இளைஞனே படுகாயமடைந்த நிலையில் யாழ்ப்போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். கொழும்பிலிருந்து யாழ்ப்பாணம் நோக்கிச் சென்ற ரயிலில் மோதுண்டு இளைஞன் விபத்தில் சிக்கியிருக்கின்றார். ரயிலில் மோதுண்டவர் சற்று தூரம் வரை வீசி எறியப்பட்டார் என நேரில் பார்த்தவர்கள் தெரிவிக்கின்றனர். சாவகச்சேரி வைத்தியசாலை அண்மித்த பகுதியில் விபத்து நடந்திருக்கின்றது. விபத்தில் சிக்கிய இளைஞன் படுகாயங்களுடன் மீட்கப்பட்டுள்ளார். அவர் பயணித்த மோட்டார் சைக்கிளும் தூக்கி வீசப்பட்டுள்ளதாக தெரிய வருகின்றது. இலங்கை வரலாற்றில் முதன் முதலாக தயாரிக்கப்பட்ட ஆயுதங்கள். இலங்கையில் முதன்முறையாக தயாரிக்கப்பட்ட போர் உபகரணங்கள் சிலவற்றை 71வது தேசிய சுதந்திர தினத்தில் பேரணியில் காட்சிப்படுத்தப்பட இருக்கின்றது. கடந்த மஹிந்த அரசாங்கத்தின் போது அப்போதைய பாதுகாப்பு செயலாளர் கோத்தபாய ராஜபக்சவின் உத்தரவுக்கு அமைய இந்த ஆயுதங்கள் தயாரிக்கப்பட்டுள்ளன. இதில் ஏவுகணைகள், பல்குழல் ரொக்கெட்டுகள் என தயாரிக்கப்பட்டுள்ளன. பேராசிரியர் சந்தன பெரோரா, பிரிகேடியர் டிசில்வா ஆகிய அதிகாரிகள் தலைமையிலான தொழில்நுட்பவியலாளர்கள் இந்த ஆயுதங்களை தயாரித்துள்ளனர். நவீன ஆயுதங்களை தயாரித்தவர்களுக்கு எதிர்க்கட்சித் தலைவர் மஹிந்த ராஜபக்ச வாழ்த்து தெரிவித்திருக்கின்றார். எனது அரசாங்க காலப்பகுதியில் கோத்தபாயவின் பணிப்புரையின் கீழ் தயாரிக்கப்பட்டன. இலங்கையில் தயாரிக்கப்பட்ட பிரம்மாண்டமான ஆயுதங்கள் இவையாகும் என மஹிந்த ராஜபக்ச குறிப்பிடுகின்றார். யாழ்ப்பாணத்திலிருந்து கொழும்பு நோக்கி முச்சக்கர வண்டி நாற்காலி பயணத்தை ஆரம்பித்துள்ள மாற்றுத்திறனாளி. யாழ்ப்பாணத்திலிருந்து கொழும்பு நோக்கி மாற்றுத்திறனாளி இளைஞரொருவர் முச்சக்கர நாற்காலி பயணத்தை இன்று ஆரம்பித்திருக்கின்றார். குறித்த பயணம் இலங்கையில் சமாதானம் மற்றும் நல்லிணக்கத்தை வேண்டியும் மாற்றுத்திறனாளிகளின் அடிப்படை உரிமைகள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதையும் வலியுறுத்தியும் இன்று காலை யாழ் மத்திய பேருந்து நிலையத்திலிருந்து ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. முகமது அலி என்ற குறித்த இளைஞர் தமிழ் மாற்றுத்திறனாளி அமைப்பின் ஒழுங்கமைப்பில் இந்த பயணத்தை ஆரம்பித்துள்ளார். கொழும்பு நோக்கி செல்லும் முகமது அலி கொழும்பிலிருந்து இதர பகுதிகளுக்கும் சென்று மீண்டும் யாழ்ப்பாணத்தை சென்றடைய இருக்கின்றார். அவருக்கு welcome Tamil TV குடும்பத்தின் சார்பில் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். யாழ்ப்பாணத்தில் பொதுமக்களால் நைப்புடைக்கப்பட்ட நபர் தெல்லிப்பளையில் வசமாக மாட்டினார். யாழ்ப்பாணம் நாவந்துறையில் இளம்பெண்ணை கடத்த முயற்சித்த போது பொதுமக்களால் மடக்கி பிடிக்கப்பட்டு நைப்புடைக்கப்பட்ட நபர் பின்னர் வைத்தியசாலையிலிருந்து தப்பிச் சென்றதாக கூறப்பட்ட நிலையில் தெல்லிப்பள வைத்தியசாலையில் வைத்து பிடிக்கப்பட்டுள்ளார். குறித்த சம்பவம் தொடர்பில் கடந்த சில தினங்களுக்கு முன்னர் நாவாந்துறை பகுதியில் இளம்பெண் ஒருவரை கடத்த முயற்சித்த போது பொதுமக்களால் மடக்கி பிடிக்கப்பட்டு நைப்புடைக்கப்பட்ட நபர் ஒருவரை போலீசார் காப்பாற்றியிருந்தனர். பின்னர் அந்த நபர் யாழ் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில் வைத்தியசாலையிலிருந்து தப்பிச் சென்று விட்டதாக போலீசார் கூறியிருந்தனர். இந்த நிலையில் இன்று காலை போலீஸ் வட்டாரங்கள் வழங்கிய தகவலின்படி யாழ் போதனா வைத்தியசாலையிலிருந்து தப்பிச் சென்ற நபர் தெல்லிப்பளை வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் அடையாளம் காணப்பட்ட நிலையில் பிடிக்கப்பட்டிருக்கின்றார். அங்கிருந்து யாழ் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டுவரப்பட்ட சந்தேக நபர் தற்போது 24ஆம் விடுதியில் போலீஸ் பாதுகாப்புடன் சிகிச்சை பெற்று வருவதாக தெரிய வருகின்றது. பாடசாலை மாணவர்கள் பெற்றோருக்கு ஓர் முக்கிய அறிவிப்பு. சட்டவிரோதமான கட்டணங்கள் தொடர்பில் இந்த இலக்கத்துடன் தகவல் தாருங்கள். வசதி கட்டணம் மற்றும் சேவை கட்டண தொகையிலும் பார்க்க கூடுதலான தொகையை சட்டவிரோதமாக அறவிடும் பாடசாலை அதிபர்களுக்கு எதிராக கடும் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட உள்ளதாக கல்வி அமைச்சு அறிவித்திருக்கின்றது. இதற்கான ஆலோசனையை கல்வி அமைச்சர் அகிலவிராஜ் காரியவசம் அமைச்சின் செயலாளருக்கு வழங்கியிருக்கின்றார். வசதிகள் கட்டணம் மற்றும் சேவை கட்டணத்தை அறவிடும் பொழுது இதற்கு தேசிய பாடசாலையில் கல்வி அமைச்சின் செயலாளர் மாகாண பாடசாலையின் மாகாண கல்வி செயலாளர்களின் அங்கீகாரத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். அவ்வாறு இல்லாத பட்சத்தில் தமது விருப்பத்திற்கு அமைய சுற்றறிக்கையை மீறிய வகையில் பாடசாலை அதிபர்கள் கட்டணங்களை அறவிட முடியாது என்று கல்வி அமைச்சு அறிவித்திருக்கின்றது. இது தொடர்பான முறைப்பாடுகளை 1998 என்ற உடனடி தொலைபேசியூடாக கல்வி அமைச்சுக்கு பொதுமக்களால் அறிவிக்க முடியும் என்று கல்வி அமைச்சு அறிவித்திருக்கின்றது. வெளிநாட்டுக்கு அனுப்புவதாக தெரிவித்து பல இளைஞர்களை திருமணம் செய்து ஏமாற்றிய பலே கில்லாடி பெண். இத்தாலிக்கு அழைத்துச் செல்வதாக தெரிவித்து பல இளைஞர்களை திருமணம் செய்து நிதி மோசடியில் ஈடுபட்ட பெண்ணொருவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். போலியான ஆவணங்களை பயன்படுத்தி இந்த முயற்சியில் ஈடுபட்ட பெண்ணே இவ்வாறு கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இன்று அதிகாலை கடுநேரியா பிரதேசத்தில் அமைந்துள்ள விடுதியொன்றில் வைத்து குறித்த பெண் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். தங்கொடுவ மாதகம பிரதேசத்தைச் சேர்ந்த 35 வயதுடைய 2 பிள்ளைகளின் தாயொருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபரான பெண்ணின் கணவர் தொடர்பில் எவ்வித தகவலும் கிடைக்கவில்லை என போலீசார் தெரிவிக்கின்றனர். குறித்த பெண்ணால் பாதிக்கப்பட்டதாக கூறப்படும் இளைஞர்கள் சிலர் மேற்கொண்டிருந்த முறைப்பாட்டுக்கு அமைய விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டன. சந்தேக நபரான பெண் இளைஞர்களிடமிருந்து 5 லட்சம், 10 லட்சம், 15 லட்சம் மற்றும் 17 லட்சம் ரூபாய்களை இவ்வாறு மோசடி செய்துள்ளதாக விசாரணைகளில் தெரிய வந்திருக்கின்றது. விசாரணையின் சந்தேக நபரான பெண்ணுடன் இணைந்து மோசடியில் ஈடுபட்டிருந்த பெண்ணொருவர் உள்ளிட்ட 4 பேர் கடந்த 19ஆம் திகதி கைது செய்யப்பட்டனர்.
மன்னாரில் மாட்டிய பெரும் தொகை கேரளா கஞ்சா. மன்னார் தலைமன்னார் தொடருந்து வீதியில் வைத்து ஒரு தொகை கேரளா கஞ்சா பொதிகளுடன் ஒருவர் நேற்றிரவு கைது செய்யப்பட்டிருக்கின்றார். கைது செய்யப்பட்ட நபரிடமிருந்து சுமார் 14 லட்சம் ரூபாய் பெறுமதியான 14 கிலோ எடை கொண்ட கேரளா கஞ்சா பொதிகள் மீட்கப்பட்டுள்ளன. மன்னார் மாவட்ட மூத்த போலீஸ் அத்தியட்சகர் சியந்த பிரீசின் வழிகாட்டலில் மன்னார் மாவட்ட போலீஸ் ஊழல் ஒழிப்பு பிரிவு அதிகாரிகள் குறித்த நபரை கைது செய்திருக்கின்றனர். குறித்த நபர் தலைமன்னார் போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். கைப்பற்றப்பட்ட கஞ்சா பொதிகளும் போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளன. தலைமன்னார் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். யாழ்ப்பாணத்தில் மீண்டும் போலீஸ் பதிவு. யாழ் கோப்பாய் போலீசார் மக்களின் வீடுகளுக்கு சென்று ஒரு படிவத்தை வழங்கி குடும்ப உறுப்பினர்களின் விவரங்களை சேகரித்து வருவதாக சுரேஷ் பிரேமச்சந்திரன் தெரிவிக்கின்றார். ஈழமக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணியின் தலைவரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான சுரேஷ் பிரேமச்சந்திரன் இது தொடர்பில் தெரிவிக்கும் போது, யாழ் கோப்பாய் போலீசார் மக்களின் வீடுகளுக்கு சென்று ஒரு படிவத்தை வழங்கி குடும்ப உறுப்பினர்களின் விவரங்களை சேகரிக்கின்றனர் என எங்களுக்கு தகவல் கிடைத்துள்ளன. வடக்கில் அமைதியான நிலை காணப்படும் நிலையில் இவ்வாறு தகவல்களை போலீசார் சேகரிப்பது மக்கள் மத்தியில் அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கின்றது. தனது அதீத திறமையினால் 3 சர்வதேச விருதுகளையும் 38 தேசிய விருதுகளையும் வாங்கி குவித்த ஈழத்தமிழ் விஞ்ஞானி. தாய்லாந்தில் நாளை 2ஆம் திகதி முதல் நடைபெறவிருக்கும் சர்வதேச அறிவியல் புலமை கண்டுபிடிப்புகள் மற்றும் தொழில்நுட்ப கண்காட்சியில் பங்கேற்பவென இலங்கையின் இளம் தமிழ் விஞ்ஞானி சோமசுந்தரம் வினோஜ்குமார் இன்று வெள்ளிக்கிழமை தாய்லாந்து பயணமாகின்றார். இலங்கை வரலாற்றில் தனியொருவரின் 3 கண்டுபிடிப்புகள் சர்வதேச கண்காட்சியில் காட்சிப்படுத்தப்பட இருப்பது இதுவே முதல் தடவையாகும். இலங்கையில் இளம் விஞ்ஞானி சோமசுந்தரம் வினோஜ்குமார் அம்பாறை மாவட்டம் சம்மாந்துறை கோரக்கர் கிராமத்தைச் சேர்ந்தவர். வரலாற்றில் முதல் தடவையாக தனி ஒருவரின் 3 கண்டுபிடிப்புகள் சர்வதேச அறிவியல் புலமை கண்டுபிடிப்பு மற்றும் தொழில்நுட்ப கண்காட்சி போட்டியில் பங்கு பெற்ற தகுதி பெற்றுள்ளன. இது இவரது இரண்டாவது பயணமாகும். பிரசவத்தின் போது பரிதாபமாக உயிரிழந்த தாய், தலைநகரில் சோகம். கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் குழந்தையை பிரசவிக்கும் போது பெண்ணொருவர் உயிரிழந்துள்ளதாக வைத்தியசாலை தகவல் தெரிவிக்கின்றன. மாரவில மற்றும் மகவெவ மக்கள் வங்கி கிளைகளில் பணியாற்றும் வங்கி அதிகாரியொருவர் உயிரிழந்திருக்கின்றார். முதுகட்டுவ பிரதேசத்தைச் சேர்ந்த 6 மாத கர்ப்பிணி பெண்ணான குறித்த அதிகாரி குழந்தையுடன் உயிரிழந்துள்ளார். 32 வயதான தனுஜா கர்ஜினி என்ற பெண்ணொருவரே இவ்வாறு உயிரிழந்திருக்கின்றார். அவர் வத்தளை பிரதேசத்தில் மகப்பேறு மற்றும் தாய்மார்களுக்கான விசேட வைத்திய நிபுணரிடம் சிகிச்சை பெற்றுள்ளார். கடந்த 27ஆம் திகதி அவருக்கு அதிக இரத்த அழுத்தம் மற்றும் மயக்கம் ஏற்படும் பிரச்சினை அதிகமாக ஏற்பட்டமையினால் மாரவில வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அங்கு சத்திர சிகிச்சை மூலம் குழந்தையை பிரசவிக்க வைத்தியர்கள் முயற்சித்த போது அவர் உயிரிழந்திருக்கின்றார். கொழும்பு வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்ட பின்னரே அவர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ரணிலுக்கு எதிரான வழக்கு விலகிக் கொண்ட நீதிபதி. ரணில் விக்ரமசிங்க நாடாளுமன்ற உறுப்பினராக பதவி வகித்ததன் அடிப்படையை கேள்விக்குட்படுத்தி தாக்கல் செய்யப்பட்ட வழக்கினை விசாரிக்க மறுத்து விலகிக் கொண்டுள்ளார் நீதிபதி விஜயசுந்தர. அரசுடன் வர்த்தகம் செய்யும் நிறுவனம் ஒன்றில் பங்குதாரராக உள்ள ரணில் விக்ரமசிங்க நாடாளுமன்ற உறுப்பினராக செயற்பட தகுதியற்றவர் எனவும் வழக்கு விசாரணை முடியும் வரை அவர் இடைநிறுத்தப்பட வேண்டுமென ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டமைப்பின் கொழும்பு மாநகர சபை உறுப்பினர் சர்மிளா என்பவரினால் இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த நிலையில் வேறு நீதிபதிகளின் முன்னிலையில் வழக்கு விசாரணை 12ஆம் திகதி இடம்பெறும் என எதிர்பார்க்கப்படும். மைத்திரிபால சிறிசேனாதான் வேட்பாளர். உறுதியான தீர்மானம். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் ஜனாதிபதி வேட்பாளர் மைத்திரிபால சிறிசேனாவென அக்கட்சி இன்று தீர்மானம் நிறைவேற்றியிருக்கின்றது. தமது முடிவில் எதுவித மாற்றமும் இல்லை என உறுதியாக தெரிவித்து வந்த நிலையில் அந்த கட்சியின் அனுராதபுரம் மாவட்ட முக்கியஸ்தர்களின் கூட்டத்தில் இன்று மீண்டும் அதற்கான தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. கடந்த அக்டோபரில் மகிந்த மைத்திரி நட்புறவு எந்த அடிப்படையில் உருவானது என்பது தொடர்ந்தும் மர்மமாகவே இருக்கும் நிலையில் மகிந்த அணி சார்பில் கோத்தபாய ராஜபக்ச தனது தயார் நிலையை அறிவித்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. முஸ்லிம் காங்கிரசுடன் தேசிய அரசு வெட்கங்கெட்ட செயல் JVP. தேசிய அரசமைத்துள்ளதாகவும் அதன் அடிப்படையில் அமைச்சரவையின் எண்ணிக்கையை அதிகரிக்க நாடாளுமன்றம் அனுமதிக்க வேண்டும் எனவும் இன்று காலை ஐக்கிய தேசிய கட்சியின் தரப்பினால் முன்வைக்கப்பட்ட பிரேரணை தெளிவில்லாத செயற்பாடு என விமர்சித்திருக்கின்றது JVP. Sri Lanka சுதந்திர கட்சியின் உடனான அல்லது யாருடன் இணைந்து தேசிய அரசு உருவாக்கப்பட்டுள்ளது என்பது தெளிவாக தெளிவுபடுத்தப்படவில்லை எனவும் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசுடன் இணைவதா தேசிய அரசென தெரிவிக்கப்படுமா இருந்தால் அது வெட்கத்துக்குரிய செயல் என தெரிவிக்கின்றார் JVPயின் தலைவர் விஜித ஹேரத். ஏலவே ஐக்கிய தேசிய கட்சியுடன் இணைந்துள்ள முஸ்லிம் காங்கிரஸ் தனித்து போட்டியிட்ட வகையில் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரை கொண்டிருப்பது தேசிய அரசாகாது என JVP தரப்பில் விசனம் வெளியிடப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. சந்திரிகா அம்மையாரின் புதிய கட்சிக்கு மஹிந்த வாழ்த்து. புதிய கட்சியொன்றை உருவாக்க முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்கா முயற்சி செய்து வருவதாக தெரிவிக்கப்படும் நிலையில் அதற்கு வாழ்த்து தெரிவித்துள்ளார் மஹிந்த ராஜபக்ச. செய்தியாளர் இது பற்றி வினவிய போது பதிலளிக்கையில் முன்னாள் ஜனாதிபதிக்கும் அவரது புதிய கட்சிக்கும் வாழ்த்துக்களை தெரிவிப்பதாக மஹிந்த ராஜபக்ச தெரிவிக்கின்றார். ஒரே கட்சியைச் சேர்ந்தவர்களாக இருப்பினும் மஹிந்த ராஜபக்சவுக்கு தான் வாக்களித்திருந்த போதிலும் பின்னர் தன்னை புறக்கணித்து அவமானப்படுத்தியதாக சந்திரிகா பிற்காலத்தில் தனது ஆதங்கத்தை வெளியிட்டு வந்ததுடன் மஹிந்த ராஜபக்ச மூன்றாவது தடவையாக பதவிக்கு வராமல் தடுப்பதில் மும்முரமாக செயற்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
சுதந்திர தின கொண்டாட்டத்தை புறக்கணிக்கப் போகின்றேன் சரத் பொன்சேகா. தனக்குரிய மரியாதை தரப்பட்டு அழைப்பு விடுக்கப்படுமானால் சுதந்திர தின கொண்டாட்டத்தை தான் புறக்கணிக்கப் போவதாக தெரிவிக்கின்றார் சரத் பொன்சேகா. ஃபீல்டு மார்ஷல் பதவி வகிப்பவர்களுக்கு அழைப்பு விடுக்கும் சம்பிரதாயம் உலகெங்கும் இருக்கின்ற நிலையில் நேற்றைய தினம் வரை தனக்கான அழைப்பு வரவில்லை என அவர் தெரிவிக்கின்றார். இந்த நிலையில் தனக்குரிய மரியாதை தரப்படாத நிகழ்வுக்கு தான் செல்லப் போவதில்லை என பொன்சேகா தெரிவிக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. கடும் பனிப்பொழிவினால் தேயிலை தோட்டங்களில் தேயிலை கொழுந்துகள் கருகும் நிலை, தொழிலாளர்கள் பாரிய சிரமம். மலையகத்தில் கடும் பனிப்பொழிவினால் தேயிலை தோட்டங்களில் தேயிலை கொழுந்துகள் கருகும் நிலை ஏற்பட்டுள்ளதுடன் தொழிலாளர்களுக்கு பல்வேறுபட்ட சிரமங்களை எதிர்நோக்கி வருகின்றனர். அக்கரப்பத்தனை பெருந்தோட்ட கம்பெனிக்கின் கீழ் இயங்கும் பிரதேசத்தில் கடந்த வாரம் பொழிந்த பனியினால் பெல்மோரல் தோட்டத்தில் மாத்திரம் 15 ஏக்கர் தேயிலை செடிகள் கருகியுள்ளதாக இந்த தோட்ட தொழிலாளர்கள் கவலை தெரிவிக்கின்றனர். இந்த தோட்டத்தில் 80 ஏக்கர் தேயிலை மலைகள் இருக்கின்ற போதிலும் இதில் 15 ஏக்கர் பனியினால் மிகவும் மோசமான நிலையில் பாதிக்கப்பட்டுள்ளது. பெண் ஒருவரை தீயிட்டு கொன்றவருக்கு நீதிமன்றம் மரண தண்டனை தீர்ப்பு. ஹட்டன் போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட கிளங்டன் தோட்டம் நோர்வுட் பகுதியில் பெண்ணொருவரை மண்ணெண்ணெய் ஊற்றி தீயிட்டு கொலை செய்த குற்றச்சாட்டில் நபரொருவருக்கு நுவரெலியா மேல் நீதிமன்றம் மரண தண்டனை விதித்திருக்கின்றது. 2009ஆம் ஆண்டு இடம்பெற்ற இந்த சம்பவம் தொடர்பாக வழக்கு நுவரெலியா மேல் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தபோது நீதவான் கரலியத்த இந்த மரண தண்டனை தீர்ப்பை வழங்கியிருக்கின்றார். இரு பிள்ளைகளின் தந்தையான 38 வயது நபரொருவருக்கே மரண தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. கொலை செய்யப்பட்ட பெண் வைத்தியசாலையில் வைத்து வழங்கிய இறுதி வாக்குமூலத்தின் அடிப்படையில் மேற்படி நபர் கைது செய்யப்பட்டவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. கிண்ணியா சம்பவத்தில் உயிர் இழந்தவர்களின் வீடுகளுக்கு கிழக்கு ஆளுநர் ஹிஸ்புல்லா விஜயம், நிதி உதவிகளும் வழங்கினார். கடந்த இரு தினங்களுக்கு முன்பு கிண்ணியாவில் மண் அகழ்வின் போது உயிரிழந்த இருவரது வீடுகளுக்கும் கலாநிதி ஹிஸ்புல்லா விஜயம் செய்து இரு சகோதரர்களின் குடும்பத்துக்கு மாகாண நிதியிலிருந்து தலா 50,000 ரூபாய் காசோலை வழங்கி வைத்தார். விஜயம் செய்த கிழக்கு ஆளுநர் இந்த அன்பளிப்பினை வழங்கி வைத்தார். இதன்போது இவர்களின் குடும்ப உறுப்பினர்களை சந்தித்து ஆறுதல் வழங்கினார். இதன்போது அங்கிருந்த பொதுமக்கள் மண் அகழ்வது, மரங்களை வெட்டுதல் போன்றவை எங்களது வாழ்வாதார தொழில் எனவும் அதை சட்டரீதியாக செய்வதற்கு அனுமதி பெற்றுத் தருமாறு ஆளுநரிடம் கோரிக்கை விடுத்தனர். இதற்கு பதிலளித்த கிழக்கு ஆளுநர் இது தொடர்பாக உரிய அதிகாரிகளிடம் கலந்துரையாடி தீர்வை பெற்றுத் தருவதாக உறுதியளித்திருக்கின்றார்.
இலங்கையில் திடீரென மாயமான சிறுமி தீவிர தேடுதல் வேட்டையில் போலீசார். புத்தளம் கருவலகச நீலபெம்ப பகுதியில் 4 வயது சிறுமி காணாமல் போயுள்ளதாக கூறப்படுகின்றது. குறித்த சிறுமியை தேடும் நடவடிக்கை இன்று மூன்றாவது நாளாகவும் தொடர இருக்கின்றது. நேற்று முன்தினம் குறித்த சிறுமி வீட்டில் இருந்தவாறு காணாமல் போயுள்ளதாக போலீசாரிடம் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. சிறுமி காணாமல் போகும்போது வீட்டில் அவரது தாத்தா மாத்திரமே இருந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வீட்டுக்கு அருகிலுள்ள கலா ஓயாவிற்கு சென்றிருந்த நிலையில் சிறுமி கூச்சலிடும் சத்தம் கேட்டு மீண்டும் திரும்பி வந்தபோது அவர் காணாமல் போயிருந்ததாக தாத்தா தெரிவித்திருக்கின்றார். இந்த நிலையில் சிறுமியை தேடும் நடவடிக்கையில் போலீசார், சிவில் பாதுகாப்பு படையணி மற்றும் பிரதேசவாசிகள் இணைந்து கொள்வதாக குறிப்பிடப்படுகின்றது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது welcome Tamil டிவியின் ஊடாக என்று இலங்கையில் இடம்பெற்ற மிகவும் முக்கியமான செய்தி குறிப்புகளை கேட்டுக்கொண்டிருக்கின்றீர்கள். தொடர்ந்து எமக்கு கிடைக்கப்பெற்ற பிறந்தநாள் வாழ்த்துச் செய்தியை தொடர்ந்து பார்ப்போம்.
வவுனியா தரணிகுளத்தைச் சேர்ந்த லட்சுமணன் வசந்தாதேவியின் செல்வ புதல்வன் வரதன் தனது 28வது பிறந்த தினத்தை 2019 2ஆம் மாதம் 1ஆம் தேதி அன்று தனது வீட்டில் வெகு விமர்சையாக கொண்டாடுகின்றார். இவரை சவுதி அரேபியாவில் இருக்கும் தனது அம்மா வசந்தாதேவி, விஜிதன் மற்றும் வதனா குடும்பத்தினர் மற்றும் சசி குடும்பத்தினர், அஜந்தன் குடும்பத்தினர், ரத்தினபுரியைச் சேர்ந்த விஜய் குடும்பத்தினர் மற்றும் உற்றார் உறவினர் அனைவரும் இவர் பல்லாண்டு காலம் வாழ வேண்டும் என்று வாழ்த்துகின்றனர்.
இன்றைய தினம் பிறந்த நாளை கொண்டாடும் அனைத்து உறவுகளையும் welcome Tamil TV குடும்பத்தின் சார்பில் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி. மீண்டும் இன்னுமொரு இலங்கை பற்றிய செய்திக்குறிப்பில் உங்களை சந்திப்போம். நன்றி. எமது இந்த செய்தி சேவைக்கு நீங்கள் தொடர்ந்து தந்து கொண்டிருக்கும் மிகப்பெரிய ஆதரவுக்கு மிக்க நன்றி.